இலவசங்கள் மற்றும் உதவி பொருட்கள் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கறதுனால வந்து மக்களை வந்து சோம்பேறிகளாக்குறார்கள், அவர்களுக்கும் சமுதாயத்தில் இருக்கிற பங்குகள் வந்து குறைகிறது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தன்னுடைய வேதனையை வந்து இன்றைக்கி வந்து தெரிவிச்சிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துக்காக அப்படின்னா போது நகர்ப்புறத்தில் வந்து வீடு இல்லாதவர்களுக்காக வந்து ஒரு முகாம்கள் ஏற்படுத்தணும் ஒரு திட்டத்தை மத்திய அரசு ஒரு இறுதிக்கட்ட நிலையில் இருக்கும்போது ஒரு பொது நல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இலவசங்கள் மூலம் என்ன வருதுன்னா மக்களுக்கும் சமூகத்துக்கு முன்னாடி இடைவெளிகள் அதிகமாக பெருகுது. இது மூலமாக வந்து சமூகத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய பங்குகள் வந்து அவங்க வெளியே போகிறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வேதனைக்குரிய விஷயம், இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னோட வேதனை தெரிவிச்சிருக்கு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் இந்த நேரத்தில் நான் ஒருத்தரை வந்து இதற்காக நினைவு கூறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம நன்றியும் தெரிவிக்க வேண்டிய ஒருத்தர் இருக்காருன்னா அது வந்து சுப்பிரமணியம் பாலாஜி அவர்கள். திரு சுப்பிரமணியம் பாலாஜி அவர்கள் தான் இதற்காக வந்து முதல் முதலாக வழக்கு தொடுத்தார். இந்த மாதிரியான இலவசங்கள் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று அதற்காக போராட்டத்தையும் அவர் தொடர்ந்தார். இன்றைக்கு வந்து அவர் நம்மிடையே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து அவர்தான் இதற்காக ஆரம்பித்த முதல் விதை இதுன்றது அவர்தான் இதற்காக ஆரம்பித்தவர். அதனால் இன்றைக்கி அவருக்கு நமக்கு வந்து அவருக்கு நாம் இன்று நினைவு கூறுவது அவசியமாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நன்றியையும் அவருக்கு நாம் இன்றை தெரிவிக்க வேண்டியிருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான இலவசங்கள் எப்படிப்பட்ட மனநிலையை சமுதாயத்தில் ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை தான் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றமும் இன்றைக்கி சொல்லியிருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் பல பல என்ன சொல்கிறது, பல பல அட்ராக்டிவான இலவசங்கள், திட்டங்கள் இதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி கொடுக்குறீங்க. அப்போ அந்த இலவச திட்டங்கள்னால மக்கள் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் சோம்பேறியாகிறார்கள். இதை தான் அவர் வந்து சொல்லியிருக்கார். இப்போ பாருங்கள், நம்ம ஊர்லேயும் இன்றைக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி என்ன சொன்னாங்க, பெண்களுக்கு இலவச பயணத்திட்டம், பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இலவச பயணம் அப்படின்னு இன்றைக்கி சொல்லியாச்சு. அந்த இலவச பயணத்துக்காக இன்றைக்கி போக்குவரத்து துறையில் எவ்வளோ நஷ்டம் ஏற்படுகிறது, எவ்வளோ பணம் போக்குவரத்து துறை இதுக்கு ஈடாக தர வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்போ போக்குவரத்து துறைக்கு நீங்கள் அரசு இவ்வளோ பணத்தை நீங்கள் ஈடாக நீங்கள் அதில் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அந்த பணம் எங்கிருந்து பெறப்படுகிறது? அரசுக்கு எகெயின் இருக்கக்கூடிய மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் பெறப்படுகிறது. அப்போ நீங்கள் இந்த பணம் மக்களிடமிருந்து வாங்கக்கூடிய வரி பணம் என்பது இந்த நாட்டினுடைய ஒரு முன்னேற்றத்திற்கானதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, நீங்கள் இன்னொரு விஷயத்தை தேவையில்லாத ஒரு செலவுக்கு அதை உபயோகப்படுத்தும் பொழுது இந்த நாட்டினுடைய முன்னேற்றம்ங்கிறது எங்கே வந்து சேரும்? இது எந்த கட்சி இன்னைக்கு வந்து இலவசத்தை அறிவித்தாலும் அதை நம்ம எதிர்க்க, நாளைக்கு பாஜகவே இப்போ பல மாநிலங்கள் தேர்தல் வரும்போது பாஜகவும் சில இலவச திட்டங்களை எல்லாம் அறிவித்தது நம்ம பார்க்குறோம். அந்த இலவச திட்டங்கள் அப்படி என்பது இது வந்து மக்களை சோம்பேறியாக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் நாட்டை வந்து ஒரு அதல பாதாள ஒரு நிலைக்கு எடுத்து செல்லக்கூடியதாக அது முடியும்.
எப்போ இந்த மாதிரியான இலவச திட்டங்கள்னு வருதோ அப்போ தான் மக்களுக்கும் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இலவசமாக இப்போ பணம் கொடுத்தால் நான் ஓட்டு போடுவேன், அவ பணத்துக்காக ஓட்டு போடுறது அப்படிங்கக்கூடிய மனநிலையும் அதுக்கு அடுத்ததாக வருகிறது. அப்போ இலவச திட்டங்கள், இந்த திட்டங்கள்லாம் வந்து அரசாங்கத்தால் நடத்த முடியுமா, இந்த திட்டங்கள் எல்லாருக்கும் போய் சேருமா, இதை அவர்களால் பண்ண முடியுமா அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு கால்குலேஷனும் இல்லாமல் இன்றைக்கி அரசியல் கட்சிகள் அந்த இலவச திட்டங்களை அறிவிக்கிறார்கள்.
இலவச திட்டம் கூட ஒரு வகையில் ஒரு லஞ்சமாகத்தான் கருதப்படுகிறது.
லஞ்சமாக தான் கருத வேண்டும், தேர்தல் வாக்குறுதியாக அறிவிக்கிறார்கள். அதில் சிலதை நிறைவேற்றுகிறார்கள். அப்போ அந்த சில திட்டங்களை வந்து நிறைவேற்றும் பொழுது அதற்கான சோர்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ஞ்செல்லாம் இன்றைக்கி எந்த அறிவிப்பையும் இங்கே கொடுப்பதாக நான் பார்க்கவில்லை. அதனுடைய விளைவு என்ன ஆகிறது அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் பாருங்கள், பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பதனால் ஆகக்கூடிய விஷயங்கள். இப்போ கடந்த இதில் வந்து இந்த நகை கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி வச்சதுனால எத்தனை பேர் அந்த நகைக்கடன் தள்ளுபடியை நம்பி இருந்தார். நகைக்கடன் தள்ளுபடி இவர்கள் அந்த திட்டத்தை எனக்கு அனௌன்ஸ் பண்ணலான்னு உடனே எவ்வளோ பேருடைய அந்த விஷயங்கள் வந்து நடக்காமல் போச்சு அப்படின்னு அதனால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்களே. அப்போ மக்கள், இப்போ நான் ஒரு கடன் வாங்குறேன் அப்படின்னா அதை நான் கட்ட முடியுங்கிற நம்பிக்கையில் தான் அந்த கடனை நான் வாங்குறேன். அப்போ நான் அதுக்காக பாடுபடுவேன். ஆனால் நீங்கள் வந்து அந்த கடன் தள்ளுபடி நீங்கள் சொல்லியாச்சுன்னா நான் சோம்பேறி ஆகிடுவேன். சார் இது கவர்மெண்ட் அரசாங்கம் அறிவிச்சிரும்பா, நான் பாட்டுக்கு போகிறேன். எவ்வளோ நாள் இந்த மாதிரி அரசாங்கத்தால் ஃப்ரீ பீஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி அடுத்ததாக வருகிறது. அப்போ மக்களை திறனற்றவர்களாக வேலையற்றவர்களாக நீங்கள் ஆக்கிவிட்டால் இந்த நாட்டினுடைய திறன் வளர்ச்சி என்னாகும், எப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறியான நிலைக்கு இந்த நாடு செல்லும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வந்து கேட்டிருக்கு நீதிமன்றம். இன்னொன்று, வளர்ச்சிக்கு வந்து கான்ட்ரிபியூட்டராகத்தான் மக்களை வந்து நம்ம உருவாக்கணுமே தவிர கன்சியூமராக உருவாக்கக்கூடாது. அப்படி கான்ட்ரிபியூட்டராக உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டுமே தவிர மேலும் மேலும் சுமைகளை ஏற்ற மாதிரி கன்சியூமர்களாக ஆக்கக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல வந்து கோர்ட் இந்த அப்சர்வேஷன் இவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதுலேயும் கூட நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். மகாராஷ்டிரா எலெக்ஷனில் சிவசேனா சொன்ன அறிவிப்புகளை வந்து ஐட்ரேட் பண்ணி நிறைய தடவை ரிப்பீட் பண்ணி அந்த ஜட்ஜ் வந்து பேசியிருக்கிறத பார்க்கலாம். அவர் ஏன் அதை மட்டும் திரும்ப திரும்ப சொன்னார் அப்படின்னு நமக்கு புரியல. ஏன்னா இதையும் விட பயங்கரமான ஃப்ரீ பீஸ் எல்லாம் வந்து கர்நாடகாவில் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் அறிவித்தாங்க, எல்லா மாநிலங்களையும் அறிவிச்சாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கும்,
அதாவது காங்கிரஸ் ஆட்சி புரியக்கூடிய மாநிலம் தெலுங்கானால எல்லாம் அறிவித்தாங்க.
தெலுங்கானாலையும் அறிவித்தார்கள்.
அதை பற்றி எல்லாம் ஏன் வந்து பேசலை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் யார் இந்த ஃப்ரீ பீஸ் அறிவித்தாலும் அது தவறு என்பது நம்மளுடைய பார்வை. அதே நேரத்தில் இந்த ஃப்ரீ பீஸ் வந்து அது அடுத்த கட்டத்தை கூட இன்னைக்கு எட்டி விட்டதுன்னு நினைக்கலாம். இந்த ஃப்ரீ பீஸை வச்சு அந்த ஃப்ரீ பீஸ் மூலமாக இன்னும் சிறுபான்மையின மக்களுக்கு ஃப்ரீ பீஸை இன்னும் அதிகமாக கொடுக்கறது.
அதனுடைய உச்சக்கட்டத்தை நம்ம வந்து கர்நாடகா தேர்தலில் நம்மளால் பார்க்க முடியுது. கர்நாடகா தேர்தலையும் சரி, இப்போ சமீபத்தில் தெலுங்கானா தேர்தலையும் காங்கிரஸ் அறிவித்த அறிவிப்புகளை எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு மதத்திற்காக மதத்தினுடைய பெயரால் அரசாங்கத்தில் கூடிய பணத்தை செலவிடக்கூடாது அப்படிங்கிருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூஷனை மீறி இலவச திட்டங்களை அறிவிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து சிறுபான்மையினருக்காக மட்டும் மதத்தின் பெயரால் கூட அடுத்ததாக அறிவிக்கக்கூடிய நிலைக்கு அது போயிட்டுருக்கு. எந்த லெவலுக்கு அதனுடைய பரிணாமம் போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலையும் கூட இன்றைக்கி வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு சொல்லிட்டு ஒரு 75 நாள் அவங்க வேலை, ஏன்னா இன்றைக்கி அது எந்த அரசாங்கத்தாலையும் நிறுத்த முடியாது, அது ஒரு மாயையாக நீங்கள் இன்றைக்கி வச்சுட்டீங்க. அப்போது ஒரு 75 நாள் நீங்கள் வந்து ஒரு வேலைக்காக நீங்கள் சம்பளம் கொடுத்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 25 நாளாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கில், அந்த ஏதாவது ஒரு ட்ரைனிங் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க சும்மா இருக்கிறவங்க ஒரு ஸ்கில்டு லேபராக மாறுவார்கள். அந்த ஸ்கில்டு லேபர் வச்சு நீங்கள் அடுத்து அவங்களுக்கு ஏதாவது உருப்படியான ஒரு வேலையை கொடுக்கும் பொழுது அவர்கள் இந்த நாட்டிற்கு ஒரு அசட்டாக மாறுவார்கள். இன்றைக்கி நீங்கள் மக்களை வந்து இலவசங்களை எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து ஒரு சுமையாக மாற்றி கொண்டிருக்கிறீர்கள் நாட்டிற்கு. அதனால் இன்றைக்கி இந்த அப்சர்வேஷன் அப்படிங்கிறது வந்து மிக சரியான ஒரு அப்சர்வேஷன். இதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கங்கள் ஏதாவது இதற்கு ஒரு தீர்வை வந்து கொடுத்தா நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய சீரழிவிற்கு இந்த ஃப்ரீபீஸ் அப்படிங்கிறது ஒரு காரணமாக அமையும் என்பதை நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம்.